எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இப்போ கதை சொல்ல போறேன் தொகுப்பின் 43வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். இது பிரபல எழுத்தாளர் சு சமுத்திரம் அவர்கள் எழுதிய மீனாட்சி நிமிர்ந்து பார்க்கிறாள். எல்லார்கிட்டையுமே ஒரு குணம் இருக்குங்க. ஒன்று கோவமாக இருக்கலாம், இல்லை நெகட்டிவாக யோசிச்சுட்டு இருக்கலாம், இல்லை சந்தோஷமாக இருக்கலாம், இல்லை பாசமானவங்களா இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு குணங்கள் அதிகமாக இருக்கும். அப்படி மிகைப்பட்ட ஒரு குணம் இருக்கிறதால அவங்கள நிறைய பேர் வந்து அதிசயமாகவும் பார்க்கலாம், இல்லை கோபமாகவும் பார்க்கலாம். அதாவது அவங்களுடைய குணங்கள் வந்து மாறுபட்டவைகளாக இருக்கும்போது அதுக்கான ரியாக்ஷன்ஸும் வேற மாதிரி தானே இருக்கும். இங்கே இந்த கதையோட கதாநாயகி மீனாட்சிக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வசந்தா மீனாட்சியை அன்னைக்கு அப்படி அடிக்கிறாங்க. மீனாட்சி தன்னுடைய முழங்காலுக்கு நடுவில் தலையை மடிச்சு வச்சுக்கிட்டு அமைதியாக உட்கார்ந்த மேனிக்கு அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த வசந்தா அவங்கள போட்டு அப்படி அடிக்கும்போது அவருடைய அப்பா வந்து ஓடி வந்து பார்க்குறாரு. அவரோட அப்பா வந்து சாமிநாதன். வசந்தாவுக்கு மீனாட்சி வந்து அத்தை. அப்பா சாமிநாதன் சொல்றாரு, பல்ல உடைச்சிடுவேன் கழுத, அவன்னா உங்க எல்லாருக்கும் இலக்காரமா, எதுக்கு அவளை போட்டு அப்படி அடிக்கிற? அவ உங்க அத்தைன்னு மரியாதை இல்லாட்டியும் பரவாயில்ல, அவளுடைய வயசுக்காவது மரியாதை கொடுக்கணும்ல அப்படின்னு கோவமா சொல்றாரு. அப்படி சொன்னதும் அந்த வசந்தா சொல்றா, பின்ன என் பேனாவை எடுத்து அதுல பல்லு குத்துவாங்களாக்கும், பாருங்க நிப்பு உடஞ்சிருச்சு, எனக்கு டெஸ்ட் வேற இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு வசந்தா கோவமா கேக்குறாங்க அப்பாவை பார்த்து. உடனே அப்பா சொல்றாரு, ஆமா அவ தெரியாம பண்ணிருப்பா, அவ நிலைமை தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்றாரு சாமிநாதன் அவங்க அப்பா. உடனே அதுக்கு வசந்தா சொல்றாங்க, ராட்சசி, அறிவு கெட்டவ, அறிவு கெட்ட பரம்பரை சேர்ந்தவ தானே இவ அப்படின்னு சொல்லி மறுபடியும் அடிக்கிறாங்க. அந்த கடைசி வார்த்தை அவருக்கு ஏதோ ஒரு உறுத்தலா இருந்த உடனே போயிட்டு வசந்தாவை பிடிச்சு ஒரு ஓங்கி ஒரு அறை வைக்கிறாரு. அவரு சாப்பிட்டு இருந்த அந்த சாப்பாடோட கையோட அந்த அறையோட வேகத்துல அந்த சோற்று பருக்கைகள் இருக்கும் இல்லையா, அது வந்து முழங்கால் போட்டு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிற மீனாட்சியுடைய தலைகள்ல அப்படியே கொட்டுது. அதை பார்த்துட்டு வேகமா ஓடி வந்த விமலா அவங்க அத்தைய அப்படியே தடவி வருடி அந்த தலையில இருக்கிற சோற்று பருக்கையெல்லாம் எடுக்கிறாங்க. அப்போ எதுக்காக விமலா மட்டும் அப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். விமலா மட்டும் நல்லவங்க ஒன்றும் கிடையாது. அவங்க தான் அத்தை பாரடி உன்னோட பேனாவை எடுத்து பல்லு குத்திட்டு இருக்கிறா, போய் என்னன்னு கேளுன்னு வசந்தாவை தூண்டி விட்டதே விமலா தான். விமலாக்கு வந்து எல்லாரையும் மாட்டி விட்டுட்டு தன்னை வந்து நியாயப்படுத்திக்கிறதுல எப்பவுமே ஒரு குணம் இருக்கு. அப்படிதான் இப்ப தங்கையை தூண்டி விட்டு அத்தையை அடிக்க வச்சு அப்பா கேட்கும்போது தான் தன் குட்டு வெளிப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக மாட்டிக்காம தங்கையை வந்து தங்கைக்கு எதிராக பேசுறாங்க. இப்போ அங்கிருந்து உடனே அம்மாக்காரி வராங்க. அவங்க சொல்றாங்க, நிறுத்துங்க, பிள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டோடனே, நீ என்ன பிள்ளைய வளர்த்தா வச்சிருக்கிற, பிள்ளை வளர்க்குறதுனா இப்படிதானா அப்படின்னு சொல்லி சாமிநாதன் அவங்க அம்மாவை பார்த்து கேட்கிறாரு. அப்போ உங்க தங்கச்சியை நீங்க தான் மெச்சிக்கணும், சும்மா இருங்க அப்படின்னு அந்த பொண்ணு அந்த அம்மா வந்து அவங்களுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. மீனாட்சி கீழே குனிஞ்சி தன் தலையை வந்து முழங்காலுக்கு நடுவுல வச்சுக்கிட்டு எப்படி உட்கார்ந்துருந்தாங்களோ அதே மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கறதுக்கு சாமிநாதனுக்கு ரொம்ப பாவமா இருக்கு. மீனாட்சி யாருன்னா ஒரு 30 வயது நிரம்பிய ஒரு பெண். அவங்க வந்து எப்பயுமே பார்க்கறதுக்கு ஒரு யோக நிலையிலே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பிரம்மை பிடிச்சவங்க, மனநோயாளி அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா அவங்க இந்த அமைதியா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் அவங்களுக்கு பின்னாடி இருக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க எப்பயுமே வானத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. வானத்தை அப்படியே துளையிட்டு உள்ள போற மாதிரியும், பூமியை துளையிட்டு பூமியை பார்த்துட்டு உள்ள போற மாதிரியுமே பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே பாவமும் பரிதாபமுமா இருக்கும். ஆனா குழந்தைகள் மட்டும் மீனாட்சியை பார்த்தா பயந்து ஓடும். மீனாட்சி யாரையும் கோவமா பேசினதும் கிடையாது, அடிச்சதும் கிடையாது, கத்தி கூப்பாடு போட்டு சண்டை போட்டதும் கிடையாது. மீனாட்சி கிட்ட எப்பயுமே ஒரு அமைதி மட்டும்தான் நிலவும். அந்த அமைதி தான் அவங்கள இன்னும் அடிமைப்படுத்தி வச்சிருக்கும். அப்படிதான் அந்த மீனாட்சி இப்பயும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. வசந்தா அடிக்கும்போது 30 வயதான பெண்ணை ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற பெண் வந்து அடிக்கிறா. அதை வந்து அவங்க அப்பா இப்ப தடுத்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் இப்போ என்னன்னா, அவன் மீனாட்சி வந்து பசின்னா அவங்க அம்மா கிட்ட மட்டும்தான் போயிட்டு எனக்கு பசிக்குதுன்னு கேட்பாங்க, வேற யார்கிட்டயும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்போ ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு தண்ணி எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை வீடு துடைக்கிறதா இருக்கட்டும், எந்த வேலை கொடுத்தாலும் அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. போதும் நிறுத்துமா அப்படின்னு சொல்ற வரைக்கும் தண்ணி எடுப்பாங்க எடுப்பாங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க நிறுத்துன்னு சொல்ற வரைக்கும். வீடு அதே மாதிரி உடைஞ்சே ரெண்டா போனாலும் நம்ம நிறுத்துன்னு சொல்ற வரைக்கும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய குணம். அப்பா அம்மா இருந்த வரைக்கும் மீனாட்சிக்கு இவ்வளோ கஷ்டம் வந்ததில்லை. அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஊர்ல இருக்கிற சகோதர சகோதரிகள் வந்து அவங்கள மாடு மேய்க்கிறதுக்கும் சாணி அள்ளுறதுக்கும் தவறான ஒரு இதுக்கும் யூஸ் பண்றதுனால அதை பொறுக்காத அண்ணன் வந்து சாமிநாதன் இப்போ செக்ரட்டரியா இருக்காரு. அவர் சென்னையில ஜாப் கிடைச்சனால இங்க குடும்பத்தோட செட்டில் ஆயிட்டாரு. அவர் வந்து மீனாட்சிக்கு இந்த மாதிரி நடக்கிறத பொறுக்காம தான் இவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாரு. இங்க வந்தாவது மீனாட்சி நிம்மதியா இருப்பாங்கன்னு பார்த்தா இங்க அவங்களுடைய மனைவியும் மகள்களும் அவங்கள கொடுமைப்படுத்திட்டு தான் இருப்பாங்க. ஆனா அது இவருக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. இப்போ மீனாட்சிய வந்து இந்த மாதிரி இன்னைக்கு நடந்ததை வந்து வசந்தா பண்ண தப்பாலதான் சாமிநாதனுக்கு தெரிய வந்திருக்கும். அதுவும் யாரு சொல்லியிருப்பாங்கன்னா விமலா தான். ஆனா விமலா தான் பின்னாடி எல்லா தூண்டுதலுக்கும் காரணமா இருந்திருப்பாங்க.
இப்போ விமலா இன்னொன்னையும் எடுத்து கொடுக்குறாங்க. அம்மா இப்போ மட்டும் இல்லைப்பா, எப்பயுமே அத்தையை இப்படி தான் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உடனே நீ அடிச்சியா அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒன்றும் அடிச்சது கிடையாது, போதும் நிறுத்துங்க, எனக்கும் அண்ணன் தங்கச்சி எல்லாம் இருக்கு, அதனால நான் எப்பயுமே அடிச்சதில்லை, ஆனா உங்க தங்கச்சி எல்லாத்தையும் கரெக்டா பண்றாளா, நடந்துக்கிறாளா சரியா அப்படின்னு கோவத்துக்கு வராங்க அம்மா. முந்தா நேத்து கூட நீ அடிக்க போனதானம்மா அத்தைய அப்படின்னு சொல்லி மறுபடியும் அப்பா கிட்ட போட்டு கொடுக்குறாங்க விமலா. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, பின்ன என்ன, என் சங்கருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வர்ற வழியில காமாட்சியை பார்த்து பேசிட்டு இருந்தேன். சரி எதுக்கு ரோட்ல நிப்பாட்டி வைக்கணுமேன்ட்டு மீனாட்சி கிட்ட சாவியை கொடுத்து நீ வீட்டுக்கு போய் கதவை திறந்து உள்ள இருமா அப்படின்னு சொன்னா சாவியை எடுத்துட்டு வெளியில சாக்கடையில போட்டுட்டு அங்கேயே நின்னுட்டு இருக்கிறா. அப்புறம் நான் வந்து சாவி எங்கன்னு கேட்டா எந்த ஒரு பதிலும் சொல்லல. நானா கம்பெடுத்து சாக்கடையை பாக்குறாளேன்னு சொல்லிட்டு சாக்கடைக்குள்ள தொலைவும் போதுதான் சாவி கிடைச்சது, எனக்கு ஒரே அவமானமா போயிடுச்சு அப்படின்னு அம்மா கோவமா சொல்றாங்க. அப்போ சாமிநாதன் வந்து மீனாட்சியை பாக்குறாரு. மீனாட்சி மறுபடியுமே முழங்காலுக்கு நடுவுல தன்னுடைய தலையை புதைச்சிக்கிட்டு உட்கார்ந்த மேனிக்கே அமைதியா இருக்கிறாங்க. சாமிநாதனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அங்கதான் கொடுமையை அனுபவிக்கிறாங்க மீனாட்சின்னு இங்க கூட்டிட்டு வந்தா இங்கேயும் அவளுக்கு கொடுமை நடக்குதுன்னு வருத்தப்பட்டு வெளியில போயிடுறாரு. இப்படியே அந்த நாள் முடிய இரண்டாவது நாள் வருது. அப்போ சாமிநாதன் வந்து அவரோட செக்ரட்டரி ஜாபுக்கு இருக்கு இல்லையா, அதனால அவர் ஒரு கேம்புக்கு போயிடுறாரு. அம்மா வந்து சங்கரை கூட்டிட்டு வெளியில போயிடுறாங்க. வசந்தா வந்து ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்காக ஸ்கூலுக்கு போயிடுறான். இப்போ வீட்டில் யாருமே இல்லாத சமயம், வீடு இருட்டா இருக்கு. மீனாட்சி எப்பயும் தன்னுடைய இடத்துல உட்கார்ந்து எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி லைட்டு கூட போடாம தன்னுடைய இடத்துல முழங்காலுக்கு நடுவுல தலையை வச்சு புதைச்சிக்கிட்டு அமைதியா அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் விமலா இருக்காங்க இல்லையா, அதாவது கல்லூரி அக்கா, அந்த விமலா வந்து யாரையோ ஒருத்தரை உள்ள கூட்டிட்டு வராங்க. அது வந்து ஒரு ஆண், அவளை விட பெரிய 2 கிளாஸ் பெரியதா படிக்கிற ஒரு ஆணா இருக்கலாம், இல்லாட்டி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா கூட இருக்கலாம். அந்த வயதுக்கு தோற்றத்துக்கு உரிய ஒரு ஆணை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததும் சும்மா வாங்க, ஒன்னும் பயம் இல்லை வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. இது யாருன்னு தெரியும்ல, நான் தான் சொல்லியிருக்கிறேனே, என் அத்தை, ஆபத்தில்லாத பைத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு விமலா அந்த ஆணை தன்னுடைய அறைக்கு கூட்டிட்டு போறாங்க. அறைக்குள்ள போனதும் ஒரே சிரிப்பு சத்தம், ஒரே வளையல் சத்தம், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு ஒரு முனகலான ஒரு குரல் இது மட்டும் கேக்குது. உடனே மீனாட்சி கதவை திறந்துக்கிட்டு பொளந்துக்கிட்டு ஒரு கோர முகத்தோட கோவத்தோட கையில் விளக்கோட வந்து உள்ள நிக்கிறாங்க. அதை பார்த்து எழுந்து பதறி போன அந்த ஆணும் விமலாவும் பதறி பயப்படுறாங்க.
அந்த நேரத்துல வேகமா போன மீனாட்சி அந்த விமலாவை படுக்கை அறையிலிருந்து எடுத்து கன்னம் கன்னமா ஒரே அறையா விடுறாங்க. அப்படி விட்டதும் மீனாட்சி விட்ட அடியில அந்த விமலா வந்து கதறி கதறி அழுகுறாங்க. அதை தடுக்கிறதுக்கு போன அந்த ஆணையும் ஒரு அடியை போட்டு மூக்குல ஒரு குத்து குத்தி கை ஷோல்டரோட சேர்த்து அந்த சட்டையை பிடிச்சு வேக வேகமா தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியில விட்டுடுறாங்க மீனாட்சி. அப்படி விட்டதும் அவங்களுடைய முகம் வந்து அவ்வளோ ஒரு கோர தாண்டவம் ஆடுது. கோபத்துல அப்படியே கொந்தளிப்பா இருக்கு. அப்படியே நேரா உள்ள வந்த மீனாட்சி தன்னுடைய அண்ணன் மகள் விமலாவை பார்த்ததுமே அப்படியே தன்னுடைய மனசை சாந்திப்படுத்திக்கிட்டு அவளை சமாதானப்படுத்தி கண்ணீரை தொடச்சி தலையை வருடி விடுறாங்க. வருடி விட்டுட்டு விமலா அழுதுகிட்டே இருக்கும்போது மறுபடியும் போய் தன்னுடைய இடத்திலேயே மீண்டும் தன் முழங்கால்களுக்கு நடுவில் தன் தலையை பதித்து உட்கார்ந்து விடுகிறார். அப்படி என்ன அவங்களுக்கு கோபம் வந்தது? தன்னை எல்லாரும் காயப்படுத்தும் போது வராத கோபம், தன்னை எல்லாரும் அவமானப்படுத்தும் போது வராத கோபம், தன்னை விட சின்ன பெண், பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய ஒரு பெண் தன்னை அடிக்கும் போது வராத கோபம் எப்படி அவங்களுக்கு திடீர்னு வந்தது அப்படின்னு எப்படி புரியவே இல்லை விமலாக்கு. அப்படி மீனாட்சிக்கு எதுக்கு அவ்வளோ கோபம் வந்திருக்கும்? எதனால அவங்க அப்படி நடந்திருப்பாங்க? தன் அண்ணன் பொண்ணுன்ற பரிதவிப்பா, தன் அண்ணன் பொண்ணு ஏமாந்துடக்கூடாதுன்ற ஒரு படபடப்பா, இல்ல தனக்கு நடந்தது இன்னொரு பெண்ணுக்கு நடந்துடக்கூடாதுன்ற ஒரு பயமும் பதட்டமுமா? இது என்னன்னு நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு ஆத்தர் நம்பிக்கிட்டேயே இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் ஸ்டோரிஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எங்களுக்கு இன்னும் நிறைய ஸ்டோரி சொல்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி.